උපයාගත් අයුරු හෙළි කළ නොහැකි රුපියල් කෝටි 6ක් බැංකු ගිණුම්වලට තබාගත්තයි. මහින්දගේ පුතාට හා නැන්දම්මාට අධිචෝදනා, යෝෂිතට හා ඩේසි ෆොරස්ට් ඇප என்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே 6 கோடி ரூபாய் சொத்துக்கள் வங்கி கணக்குகளில் வைப்பிடப்பட்டிருக்கிறது நிரந்தர வைப்பில். ஆனால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பான விடயத்தை கூற முடியாத நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய புதல்வன் யோசித ராஜபக்ஷ, அவருடைய மாமியார் டேஷி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு அவர்கள் நேற்று தினம் நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டதாக இன்றைய அத பத்திரிகையும் அதே போல இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையும் அது தொடர்பான செய்தி தந்திருப்பதை நாங்கள் காணலாம். அது தொடர்பான செய்திகள் இன்றைய தினகரன் பத்திரிகையில் யோசித்த டெய்சிக்கு எதிராக நிதி மோசடி குற்றப்பத்திரிகைகள் வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 4 என்பதாக தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரதீப் உடைய நடவடிக்கையினூடாக பிரதீப் அபயரத்ன முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் யோசித ராஜபக்ஷவும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோரும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களின் கைரேகைகளை எடுக்குமாறு நீதியரசர் இதன் போது உத்தரவிட்டார். இந்த வழக்குக்கு இணையான மற்றொரு வழக்கு எதிர்வரும் 11ஆம் தேதி மேல் நீதிமன்றம் இலக்கம் 1 அழைக்கப்பட உள்ளதாக அரசு தரப்பு சட்டத்தரணி ஆஸ்வால்ட் ஃபெரேரா நீதிமன்றில் தெரிவித்தார். 2 வழக்குகளின் ஆவணங்களும் ஒன்றாக உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அரசு சட்டத்தரணி சம்பந்தப்பட்ட ஆவணங்களில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தமக்கு தெரிவிக்குமாறு சட்டத்தரணியிடம் பிரதிவாதிகள் கோருவதாகவும் சட்ட நீதிமன்றில் தெரிவித்தார். பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் மற்றும் அனில் சில்வா ஆகியோர் தொடர்புடைய ஆவணங்களை ஆராய்ந்து ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பதாக தெரிவித்தார்கள். இதனையடுத்து இந்த வழக்கை ஆகஸ்ட் 4ஆம் தேதி அழைக்குமாறு நீதியரசர் உத்தரவிட்டார். முறைகேடாக ஈட்டிய 59 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை 3 தனியார் வங்கி கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ததாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 2009 மார்ச் மாதம் 31ஆம் தேதி மற்றும் 2013 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதிகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளில் இந்த மோசடி இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்திகள் தொடர்வதை காணலாம். எனவே தொடர்பாக இப்போது விசாரணைகள் முடுக்கிவிடப்படுகின்றது. இதனோடு இணையான ஒரு வழக்கு இன்னும் ஒரு இந்த சொத்துக்கள் ஈட்டப்பட்ட வருமானம் தொடர்பான விடயத்தை ஈட்டப்பட்டமை தொடர்பாக உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இன்னும் ஒரு வழக்கும் இருக்கிறது இவர்கள் இருவருக்கு எதிராக. அதே போல் நேற்று தினமும் இந்த குற்றப்பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு இப்போது இது தொடர்பாக 2 வழக்குகள் இந்த இருவருமே இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இந்த வழக்கில் அவர்கள் 1 மில்லியன் ரூபாய் தலா 1 மில்லியன் ரூபாய் பிணையில் நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்ட விவகாரங்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.